வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் வந்திருக்க இடம் வேளச்சேரி ஏரி. சூப்பராக இருக்கு பாருங்க வியூ. காமி ஒரு நிமிஷம் இருங்க. எப்படி இருக்கு பாருங்க ஏரியா வேளச்சேரி. எங்கள் ஏரியாண்ட வியூ நல்லா இருந்துச்சு தான் டக்குன்னு வீடியோ எடுத்தேன் நான். சூப்பராக போகுது பாருங்க. பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது இங்கேருந்து. ஸோ வேளச்சேரி நூறு அடி ரோடு. இன்னைக்கு பையன் ஆஃபீஸ்லேருந்து வரப்போகிறான். மீன் அதெல்லாம் தான் கேட்டேன். இன்னைக்கு காலை நெத்திலி தான் செஞ்சேன், காஞ்ச நெத்திலி. என்ன மீன் இருக்கு?
நெத்திலி தான் இருக்கு.
நெத்திலி எவ்வளோ இது கிலோ?
முந்நூற்றம்பது.
கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா. சொக்கச்சா நெத்திலி.
முடிஞ்சிச்சே.
சரி, ஓகே. பெரிய நெத்திலி இல்லை, இதாக இருக்கேன். முந்நூற்றி ஐம்பது, அரை கிலோ கொடுத்துரு. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவங்க சாப்பிட்ணும் பையன் ஆசைப்பட்றான். அவங்கெல்லாம் மீன் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நான் நெத்திலி மீன் குழம்பு வைப்பாங்க மதியம். இன்றைக்கி மதியம் நான் பண்ணேன் இல்லையா, இந்த என்ன பண்ணேன் நான் மறந்துட்டேன். நெத்திலி காஞ்சி நெத்திலி தொக்கும் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி, இப்போ பையன் அதெல்லாம் சாப்பிட மாட்டான். நெத்திலி தான் மீன் தான். மீன்லாம் விலை ஜாஸ்தி. இது மீன் பிடி தடை காலமானு தெரியல, செம்ம காஸ்ட்லியாக இருக்குது. இது முடிச்சுட்டு என் ஒய்ஃப் வீட்டில் விட்டுட்டு தம்பி போயிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டு தம்பி கூட கரெக்டாக பண்ணிட்டு போனோம். வாங்க, இது ஃபிஷ் ஸ்டால் எங்கே இருக்குன்னா ஏற்கனவே நிறைய வாட்டிக்கு வந்திருக்கேன் நான். நண்பன் மீன் கடை. நான் காஞ்சி நெத்திலி சாப்பிடுவேன். அது காஞ்சி வந்து இது பச்சை நெத்திலி குழம்பு கூட கை தொடர்ந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். இது வீடியோ கிளாரிட்டி ஏதோ மாறி இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
தோக்காயிட்டு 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 பாபா.
ஆ இதை பாருங்க எப்படி திட்டுறான் பாருங்க, என்ன எப்படி திட்டுறான் பாருங்க. அறிவு இருக்கான்னு கேட்குறாங்க. சூரிய உன்னை பார்க்குறாங்க, அங்கே பாரு, பார்க்குறாங்க பாருங்க, அங்கே பாரு, அங்கே பாருங்க, அங்கே பாரு. பார்க்க மாட்டான், போச்சுனாராம் போங்க. அலப்படுற கலப்படுறான் சூரிதான். வந்து உட்காருங்க, டேபிளுக்கு போடு.
பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்கோ, இந்த காலம் வெல்லும் வென்ற பின்னே.
படா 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 வாடா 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 வாடா.
என்ன பண்றதுங்க? காசு பணம் சொத்து இருந்துச்சுன்னா பங்குக்கு வராங்க. ஒரு பெரிய சோதனை வச்சுட்டு போயிட்டா எங்க வராங்க?
ஏய்
நான் பாட்டு பாடுறேன்
மக்க வார்த்தை நீ மக்க வார்த்தை பொய் பொய் வாய் பொய்
இல்லையே. ஆ, நான் என்னங்க சொன்னேன்? நான் க- தப்பா என்ன பேசுனா பாருங்க.
வாய் பொய் எட்டுண்டு பொய்.
அதான் பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல.
ஏய்
கூட பிறந்த எட்டு பேர், ஒருத்தர் இறந்து ஏழு பேர்.
ஏ பாப்பா தப்பு பாப்பு தூ
ஆ, முடியலைங்க என்னால். எனக்கு வயசாகுது, நான் சீக்கிரம் சேர்த்துருவோம் போல இருக்கு.
ஏ தீம்பு பாப்பா
ஆ, வா.
தீம்பு பாப்பா
சரி, திரும்பி உட்கார், திரும்பி உட்கார். யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்கோ.
யாரு யாரு
இந்த சப்போர்ட் வச்சுக்கோ. இந்த காலம் வெல்லும் வென்ற பின்னே. அதாவது எங்க அம்மா சின்ன வயசுலயே சொல்லுவாங்க.
ஏய்
என்ன சொல்லுவாங்கன்னு நான் சொல்லலாம். இவன் பிறந்து ப சூரியன் இந்த மாதிரி ஆனால் நிறைய பேருக்கு ஒன்றும் புரியல. சூரிய பிறந்து பதினாறாவது நாளில் ஜுரம் வந்துச்சான்.
சும்மா சும்மா.
சும்மா இல்லை, சத்தியமா சூரிய மேலே சத்தியமா. அப்போ வந்து அது போலியோ அட்டாக்னு சொல்லுவாங்க. ஒன்று கையை தாக்கும், இல்லை காலை தாக்கும். இவனுக்கு வந்து மூளையை தாக்கி பிரெயினை தாக்கிடுச்சு. அப்படி தாக்கிறப்போ பதினாறு பதினேழு நாள் ஜுரம் வந்துட்டு ரொம்ப முடியாமல் போயிட்டான் சூரி. நேரம் உட்கார், நேரம் உட்கார், அங்கே பார்த்து உட்கார். நான் உன்னை பற்றி தான் சொல்கிறேன். ஜுரம் வந்து கை கால் வந்து ஐ மீன் எப்படின்னா செரிப்ரல் பாலி. என்ன சரி, இங்கே வச்சுக்கோ பக்கத்தில். சரி, அங்கே வணக்கம் சொன்னியா முதல்ல? வணக்கம் சொல்லு. ஆ. இவன் வந்து செரிப்ரல் பாலி. அப்போ வந்து டாக்டருங்க சொன்னாங்களா, என்ன சொ
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நீ நிக்க கட்சி காப்பி நான் எக்கி எக்கி சாப்பாடு பொட்டேட்டோ பொட்டேட்டோ கோகாய் பொட்டேட்டோ போடு பொட்டேட்டோ.
முடியலைங்க என்னால். பேசிட்டியா பேசிட்டியா?
போட்டு போட்டாட்டா
பேசிட்டீங்களா?
சப்பாத்தி சப்பாத்தி பூரி.
சரி, இந்த ஸ்டூல் எதுக்கு நான் வச்சுப்பேன்? எதுக்கு வச்சுருக்கேன்?
கேமரா.
அங்கே இருக்கு, அதான். இது எதுக்கு அப்பனா? ம்
ஆ
எதை சொல்லணும்னா, சூரிய வந்து பதினாலு நாள் ஆயிடுச்சான். அப்போ டாக்டருங்கெல்லாம் சொன்னாங்களா, உன்னை பார்த்தா சொல்கிறேன், சூரிக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு.
தீம்பு பாப்பா.
எங்கள் சித்தப்பாலாம் சொல்லியிருக்காரு, அண்ணி அப்படியே விட்டுருங்க அண்ணின்னா. எங்கள் அம்மா ஆ என் பிள்ளைய நான் விட மாட்டேன் சொல்லிட்டு காப்பாற்றி வளர்த்துட்டாங்க. இப்போது
ஏய் தீம்பு பாப்பா.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்க.
ஷு ஏய் ஷு தீம்பு பாப்பா. தீம்பு பாப்பா. தீம்பு பாப்பா வா.
சரி, இட்லி ஊட்டிடலாம். மேவரிக்கு வந்தானா? மேவரிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கீழே கூட்டின்னு வந்தேன்.
ஆ
உன்னை பார்த்து என்ன செஞ்சான்?
ம்
ஈ என் பேரன் இவனை பார்த்து அப்படி சிரிக்கிறான். ஏன் சிரிக்கிறான்னு தெரியல, அப்படி சூரி மேஜை பிடிச்சி எழுதினா அவன் நோட்டை போய் பிடுங்குறான்ல.
மேஜ போடி மேஜ போடி நோட்டு
ஆமாம், பிடுங்குறான். உன்னை மேரி பிடிக்கும்ல, உன்னை மேரி பிடிக்கும்ல.
அவேடம் நோட்டு. ஆ
ஆ உன்னை பார்த்து என்ன பண்ண? ஈ ஏன் சிரிக்கிறான் உன்னை பார்த்து? உங்கள்கிட்ட வட்டம் ஏன் சிரி சிரிக்கிறேன் அடி சிரிப்ப சிரிப்புன்னு அடிக்கிறேன்.
மீ வெள்ளை நன்ன வெள்ளை நன்ன வெள்ளை.
ஓ, நீ வெள்ளையா இருக்க, சூரிய வெள்ளையா இருக்கிறதால. ஆ சரி, ஓகே.
ஆமா
இந்தா ஃபஸ்ட்டு யார் இட்லி யாருக்கு?
பாபு காட்டனக்கா காட்டன் அம்மே.
ம் ஆ சொன்னு சரி, ஓகே. ஆ டிங்கு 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 சொக்கோ துது டிங்கு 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 ஆ டிங்கு டிங்கு டிங் ஆ டிங்கு டிங்கு டிங்.
டின் டின் டின்
சின்னதாக ரெண்டு பழம் சாப்பிட்ருந்தா ரெண்டுத்தையும் சாப்பிட்றலாம்.
டின் டின் டின்
ம்
டின் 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 டின்.
ஆ வாங்கிங்க, ரொம்ப தொலைவு இருக்கீங்க, வாங்கிங்க.
இந்தாங்க தொன்னுங்க வாங்க. பா இட்லி கபா பா இட்லி கம்மா. தந்தி தந்தை தொன்னுங்க ஜவன தொன்னுங்க.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னைய தந்திய கடமை தந்திய தய கடமை. ஆ
இதுதான் வாழ்க்கை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்றே யாருக்கும் தெரியாது.
பாப்பா பாப்பா பெப்பே எடுத்தா
காய்க்க பேப்பரும் பிஸ்கட்டு கோசம் பிஸ்கட் எடுத்த காடி.
பென் கண்.
சரி சரி, பிஸ்கட் எடுத்து கவர் போட்டுருங்க. அப்புறம் அப்புறம் நல்லா இருக்கும். டைட்டாக முட்டியா காசு போகக்கூடாது.
பாதை மட்டும் மாறிவிடும், பயணம் முடிவதில்லை. மாறுவதை தெரிந்து கொண்டால் மனதில் அமைதியில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏற்றமில்லை.
அப்போ பல்லோட்டோ டப்பா வேண்டத்தை.
ஆ தைப்பு மோட்டர் பூச்சியா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
When when
motor motor off பண்ணிட்டு வந்தால் அது வீண் கிடக்கும். மோட்டர் ஆஃப் பண்ணி வந்துட்டா ஆமாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மோட்டா ஜி பச்சை மாறா
ஆமாம், தோ தோ ஆஃப் பண்ணிடுறேன். ம் ம்
பைப் போட்ட கிழமை, பைப் போட்ட கிழமை ஒன்று ஐயட்டு நாலு பார்க்கணும்.
குட் நைட்.
கப்பா கப்பா கப்.